அன்பானவர்களே, காலை வணக்கங்கள். நிச்சயம் நல்லதே விரும்பும் முருகானந்தன். இன்றைக்கு எங்கள் கிரவுண்டில் ஒரு அற்புதமான முயற்சியை ட்ரை பண்ணேன். அறநூறு மீட்டர் இருக்கும் அது. ஒரு மணி நேரத்தில் இருபத்தஞ்சி ரவுண்டு முயற்சி பண்ணேன். கிட்டத்தட்ட ரீச் பண்ணிட்டேன். பன்னெண்டு கிலோமீட்டர், பதிமூணு கிலோமீட்டர். ஆ நன்றி. எனர்ஜி குறையவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. இருபத்தி ரெண்டு அறநூறு மீட்டர் இன்ட்டு அறுபத்தி ரெண்டு ஆ எவ்வளோ வருது? ஆ ரெண்டு பன்னெண்டு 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 பதிமூணு புள்ளி ரெண்டு, கிட்டத்தட்ட பதிமூணு கிலோமீட்டர் தூரம் ஒரு மணி நேரத்தில். Not bad. உடம்புல சக்தி அப்படியே தான் இருக்குது. நன்றி இறைவா, நன்றி.